வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். விஜய் கட்சியில் இணைந்தனர். தேர்தலுக்காக தவெக போட்ட அடுத்த பெரிய ஸ்கெட்ச் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. செங்கோட்டையனை தொடர்ந்து அதிமுகவில் உட்பட பல்வேறு மாற்று கட்சியினர் தவெகவில் அடுத்தடுத்து இணைந்து கொண்டு வருகின்றனர். இந்த வகையில் நேற்று அதிமுக கடலூர் மாவட்ட மகளிர் இணை செயலாளர் எஸ் அபி பத்மாவதி உட்பட நூறுக்கும் மேற்பட்டோர் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்துள்ளனர். அவர்கள் வரவேற்று தவெக உறுப்பினர் அடையாள அட்டையும் கடலூர் மேற்கு மாவட்ட தவெக செயலாளர் இஎம்ஆர் விஜய் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா வழங்கியிருக்கிறார். இந்த ஒரு சூழ்நிலையில் மாற்றுக் கட்சியிலிருந்து ஆட்களை பிடித்து தவெகவில் இணையக்கூடிய இணையக்கூடிய ஒரு சூழலையும் அந்த அசைன்மெண்ட்டையும் தவெக நிர்வாகிகளுக்கு விஜய் அவர்கள் கொடுத்திருப்பதாக இதன் மூலமாக தெரிகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் தமிழகத்தில் பெரிய கட்சியாக உருவெடுக்க வேண்டும், பெரிய பிம்பத்தை கட்டெழு கட்ட அமைக்கப்பட வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திற்கு தவெக தள்ளப்பட்டிருக்கிறது. அதற்கான முயற்சிகளிலும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. பெரும் விதத்தில் இது பயணித்து கொண்டிருந்தால் கூட யதார்த்தமாக பார்க்கப்படுகிறது. மேலும் அடுத்ததாக தேர்தலுக்காக தவெக பல ஸ்கெட்சுகளையும் போட்டு வருகிறது. அதிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கட்சியில் இணைந்தவர்களையும் வேட்பாளர்களாக களமிறக்க விஜய் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதாவது தேர்தலில் போட்டியிட தவெகவினருக்கு நாற்பது சதவீதம் தொகுதிகளையும் துறை சார்ந்த ஆளுமைகள், பிரபலங்கள், சமூக நல செயல்பாட்டாளர்களுக்கு அறுபது சதவீத தொகுதிகளையும் ஒதுக்கலாம் என்கின்றனர் தவெகவினர்கள். மேலும் இதற்காக மக்கள் மத்தியில் செல்வாக்கு உள்ளவர்களை தேடும் பணியில் தவெக நிர்வாகிகளும் தவெகவினர்களும் இறங்கியிருப்பதாக அரசியல் வட்டாரத்தில் தொடர்ந்து பேச்சுக்கள் பேசப்படுகிறது. இதனால் விஜயின் இந்த அதிரடியான முடிவுகளும் தவெகவில் மிகப்பெரிய அளவில் ஒரு ஒரு முக்கியமான யோசனைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. ஏனென்றால் இனி வரக்கூடிய நாட்களில் தற்பொழுது கூட்டணி ஒரு பக்கம் அமைப்பாரா, இல்லை வேட்பாளர்களை நியமிப்பதா, இல்லை வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த வந்து தொகுதி வாரியாக பூத் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா ஏஜென்ட்ஸு, அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா நிர்வாகிகள் என கடைக்கோடி நிர்வாகிகளுக்கான ஏற்ற அடிப்படை கட்டமைப்பை உருவாக்கப் போகிறாரா, என்ன மாதிரியான ஒரு அணுகுமுறையில் விஜய் அவர்கள் அரசியலில் இறங்கப் போகிறார் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் கிளப்பியிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் தற்போது விஜய் அவர்களுடைய இந்த அடுத்த முடிவும் அடுத்த மூவும் என்னவாக இருக்கும் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட பெரும் விதத்தில் இது அனைத்தும் பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். ஸோ என்ன மாதிரியான விஷயங்கள்ன்றதை தாண்டியும் விஜய் அவர்களுடைய அந்த அடுத்த கட்ட பயணம் என்பது மிகப்பெரிய அளவில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று பொதுமக்களும் தவெகவினர்கள் நினைக்கிறார்கள். ஏன்னா புதிய வரவு அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து விஜய் வந்துட்டு இருக்காரு. ஸோ அந்த புதிய வரவுலையும் வந்து ஒரு ஒரு தெளிவும் ஒரு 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 மக்களுக்கான அந்த புரிதலையும் வந்து கொண்டு வந்தால் மட்டுமே விஜய்க்கான ஆதரவு கிடைக்கும். ஸோ எப்படி நடக்குதுன்னு பொறுத்து வந்து பார்ப்போம். மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். போன்று நீங்கள் அரசியல் சாதனை நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.